துலாம், தோல்வி வந்து விடுமோ என தயக்கம் கொள்பவர்கள் தொடர்ந்து பயணம் செய்வதில்லை. தோல்வியும் வெற்றியின் ஒரு அங்கம் அங்கம்தான் என புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே தொடர்ந்து பயணிக்கிறார்கள். அதுல துலாம் ராசிக்காரர்களும் நீங்க தான். ஏன்னா உங்களுக்கு தான் வெற்றி தோல்வி. கடந்த காலங்கள் எல்லாமே தோல்வி, இப்பத்தான் மெதுவா மெதுவா வந்துட்டு இருக்கிறீங்க. கடந்த கால இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று குருப்பெயர்ச்சியிலிருந்து வெற்றி வாகை சூட்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கை வசந்தமாக்கி கொண்டிருக்கின்றது. செல்வ செழிப்போடு இருக்கின்றீங்க. திருமணம் ஆகி கொண்டிருக்கின்றது, புத்திர பாக்கியம் ஆகி கொண்டிருக்கின்றது, தொழிலில் நல்ல விருத்தி ஆகி கொண்டிருக்கின்றது, விவசாயம் அளப்பரில்லாத நல்ல மகசூலை கொடுக்கின்றது. யாருக்கு? துலாம் ராசி நேயர்கள். குரு பார்க்கிறார் இல்லைங்க, குருநாதன் பார்க்கிறார்ல. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. என்னதான் பகையா இருந்தாலும் குரு பார்த்துட்டால் கோடி, நீங்க சொல்ல வர்றதில்லை, கோடி பாவ நிவர்த்தி. நீங்க கோடி நன்மைன்னு சொல்லக்கூடாது, கோடி பாவ நிவர்த்தி. பாவம் போனாலே புண்ணியம் தானே, பாவம் போனாலே புண்ணியம் தானே. தயவு செய்து கண்டிப்பாக துலாம் ராசி நேயர்கள் இன்னும் இரண்டு மாதம் தான், இன்னும் இரண்டு மாதம் ஜாதகத்தை எடுங்க. துலாம் லக்கணம் துலாம் ராசியா வெளுத்து வாங்குங்க. ரிஷப லக்கணம் ரிஷப ராசியா கொளுத்து வாங்குங்க, கொடுத்து வாங்கிறாதீங்க. அப்ப துலாம் லக்கணம் மேச லக்கணமா மேச ராசியா கவனமா இருங்க. மேச லக்கணம் மேச ராசிக்காரங்க கவனமா இருங்க. தனுசு லக்கணம் தனுசு ராசி கவனமா இருங்க. ஆக இப்படியெல்லாம் விளக்கம் இருந்து சொன்னா தான் கொஞ்சம் நம்ம ஜாதகத்துக்குள்ள போய் நம்ம என்ன பார்த்து நம்ம குழந்தைகளுக்கு என்ன செய்து, நமக்கு என்ன செய்யணும், நம்ம பணியில் ஹெச்ஓடி என்ன சொல்கிறாங்க, சூப்பர்வைசிங் என்ன சொல்கிறாங்க, நமக்கு கீழே லேபர் என்ன செய்கிறாங்க, இது எல்லாத்தையும் பார்த்து இன்னைக்கு என்ன விவசாய மகசூல், மழை ஒரே கார்த்திகை மார்கழி டிசம்பர் வரைக்கும் நம்ம வயல் பக்கம் தொழில் பண்ணவே முடியல, எந்த தொழிலும் பண்ண முடியல. டிசம்பர் மூணு நாலு அஞ்சுல நம்ம எங்கே இருக்கிறோம், எங்கே இருப்போம்னே தெரியாது. இயற்கை பஞ்சபூதத்தினுடைய கருணையினால்.
அந்த நிலைமை இனிமேல் எந்த நாட்டுக்கும் வரக்கூடாது. லோக சமஸ்தக ஜுகுனோ பவன், எந்த நாட்டுக்கும் வரக்கூடாது இல்லையா? அப்ப துலாம் ராசி நேயர்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாள் செய்யாததை நல்லவன் செய்ய மாட்டான். நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி என்ற பூட்டை திறப்பதற்கு தனிப்பெருங்கருணை என்ற சாவியை போட்டு தருங்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி என்ற பூட்டை திறப்பதற்கு தனிப்பெரும் கருணை என்ற சாவியை போட்டு திறந்தால் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சொர்க்கம், இந்த மாதம் முழுவதும் புண்ணியம், இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சொர்க்க பூமி. அதுக்கும் போகலாம், வருதுல கொஞ்ச காலத்துக்குள்ள, அதுலயே நீங்க ஈடுபடுத்திக்கலாம். நான் சொன்னது மட்டும் விவசாயம் மட்டும் இல்லை, அங்கேயும் போய்க்கலாம். நாள் வந்து கொண்டிருக்கின்றது. லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க, மிக சிறப்பாக இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு சுவாதி நட்சத்திரனைக்கு லட்சுமி நரசிம்மர் வழிபாடுங்க. சுவாதி நட்சத்திரனைக்கு திருவானைக்காவில் எழுந்தருளிருக்கின்ற அருள்மிகு சனீஸ்வரர் பகவான் மூர்த்தியில அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து இருக்காங்க. இங்க குடும்பத்தோடு எழுந்திருக்கக்கூடிய திருத்தலம் திருநள்ளாரோட பன்மடங்கு உயர்ந்த தலம். ரோஹிணி அல்லது சுவாதி நட்சத்திரத்துக்கு சென்று வழிபாடு செய்தால் சுபிட்சம் உண்டாகும், மங்களம் உண்டாகும், மகேஸ்வரன் துணை என்றும் உங்களுக்கு உண்டு.